இந்த வழக்கு ஆசிரியர் சேவையை வேற எந்த சேவையோடும் ஒப்பிட முடியாது. குறிப்பா ஒரு மடிக்கணினிகள் திருடு போன வழக்குல தலைமை ஆசிரியர்களை பலிகடா ஆக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் காட்டமா சொல்லியிருக்குல்லங்க சார், அதை பத்தி பேச.
எஸ், கடவுளை நீங்களும் நானும் பார்த்ததில்லை, ஆனால் ஆசிரியர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால் நான் வந்து கடவுளுக்கு சமமாகவே நான் ஒப்புக்கொள்கிறேன். அதனால தான் எங்கள் ஸ்கூலுக்கு என்ன வேணாலும் நான் செய்துன்னு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். அந்த மாதிரி ஒரு டீச்சர்ஸ் வந்து செல்ஃப்லெஸ் சர்வீஸ், அது அவர்களுக்கென்று தனியாக இல்லாமல் ஏணி மாதிரி தான் வைங்க, தன்னலமற்ற சேவை.
தன்னலமற்ற சேவை
இப்போ ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ஃபேன் கொடுக்குது, டிவி கொடுக்குது, அந்த மாதிரி மடிக்கணினி என்று சொல்லப்படுகின்ற கம்ப்யூட்டர் கொடுக்குது. பன்னெண்டாவது ஆமாம் ஆமாம் பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைகளுக்கு மடிக்கணினி வழங்குறாங்க அப்படின்னு சொன்னால், வழங்குறது வந்து இந்த யாருன்னா ஒரு விஐபி வச்சு கொடுக்குறாங்க.
மிகச்சிறந்த திட்டம் சார் இது.
விஐபி வச்சு கொடுத்தா அது கணக்கு வந்துடும். விஐபி வச்சு கொடுத்தீங்கன்னா வச்சு வச்சு கொடுத்தாங்கன்னா அதில் கணக்கு வந்துடும்.
ஒரு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ வந்து
இந்த கணக்கு வந்ததுன்னா அவ்வளோ கணக்கும் வந்து இருக்கணும் அடுத்த வருஷம் இன்ஸ்பெக்ஷன் வர்ற வரைக்கும். ஆனால் இதில் பாருங்க, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தலைமை ஆசிரியைகள் ஆசிரியைகள் ஆசிரியர்களில் ரெண்டு பேருக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உசிலம்பட்டி அந்த மாதிரி ஏதோ மதுரை சைடில்.
என்ன விஷயங்க சார் இது?
இது என்னன்னு சொன்னால் ரெண்டு தலைமை ஆசிரியர்கள் வந்து ஒரு இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எழுபது தொண்ணூறு மடிக்கணினி இருக்குன்னு வைங்களேன். அதை போயிட்டு லாக் பண்ணிட்டு வச்சுட்டு அந்த டீச்சர் அம்மா ஹெட்மாஸ்டர் அம்மா பார்த்துட்டு லாக் பண்ணிட்டு வெளில வருவாங்க. ஆனால் இந்த லாக் பண்ணதில் மறுநாள் பதினஞ்சாம் தேதி வைக்கிறாங்கன்னு சொன்னால் பதினாறாம் தேதி காலையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் போய் பார்த்தா அதில் ஒரு ஏழு லேப்டாப்பை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமாக உடனே மேல் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. அந்த மேலதிகாரி யாருன்னா சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் சென்னையில் உட்காந்துருக்காரு, அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உட்காந்துருப்பாங்க. அந்த சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் இது நீங்கள் வந்து கவனக்குறைவாக இருந்தீர்கள், நீங்கள் சரியாக பூட்டல, சரியாக சாத்தலை அப்படின்னு எல்லாம் செய்து அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகாம பண்றாரு. ரெண்டாவது அவங்களுக்கு டெர்மினல் பெனிஃபிட்ஸ் என்று கடைசியாக ஒரு பணம் பலன்கள் இருக்கும் இல்லையா, அதுவும் கொடுக்கறது இல்லை.
பண பலன்,
அல்லது அவங்க ப்ரொமோஷன் நிறுத்தி வைக்கிறது, அந்த அல்லது அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் என்னவோ அதை நிறுத்தி வைக்கிறது சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் பண்றாங்க. இது சம்பந்தமாக இந்த கலைச்செல்வின்னு ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸ், அப்புறம் சசிகலா ராணின்னு நினைக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு இதை கொண்டு வராங்க. ரெண்டுமே வந்து ஒரே ஒரே மாதிரியான வழக்கு, இந்த லேப்டாப்பை திருடு போனது அப்படின்னு.
லேப்டாப் திருடு போன வழக்கு. ஓகே,
இப்போ அவர் சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, அந்த கலைச்செல்வியை பார்த்து ஏழு போயிடுச்சு, ஏழு திருடு போயிருக்கு, அதனால நீ தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய் நீ பணம் கட்டு அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னா உனக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும் அவங்க ரிட்டையர்மெண்ட்டை விட மாட்டாங்க, பெனிஃபிட்ஸ் பணப்பலன்கள் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்குறாங்க. அதுக்காக வேண்டி அந்த அம்மா வந்து ரிட் பெட்டிஷனை இங்கே போடுறாங்க. இதே மாதிரி தான் அந்த சசிகலா ராணி என்பவர்களும் அதே மாதிரி அவங்களுக்கும் சிலது காணவில்லை. ஆனால் ஜட்ஜி என்ன பார்க்குறாருன்னா, ஜட்ஜி வந்து என்ன மாதிரி நார்மலாக ஆந்திராவிலேருந்து வந்தவர் தான், பட்டு தேவானந்த் அவர்கள். அவர்கள் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட்னாவே கொஞ்சம் அப்படி ஒரு படம் போட்டு பார்த்துருவாரு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட் பார்ட்டியாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பட்டு தேவானந்த் அவர்கள் உண்மையாகவே ரொம்ப இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அல்லது இந்த லேபர்ஸு சர்வீஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே நிறையவே வந்து நல்ல தீர்ப்புகளை வழங்கியிருக்காருன்னு சொல்லலாம் பட்டு தேவானந்த் அவர்கள். எத்தனை லேப்டாப்பை காணோம், எத்தனை பூவை காணோம், எத்தனை தேங்காயை காணோம்.
இப்போ அது வந்து அவங்க வேலையா வராதா சார்? நிர்வாகத்திறனும் அவங்க வேலையா வராதா sir?
See, teaching is different, but அதுக்காக வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கவே முடியாது. நிர்வாகம் இருக்கும். அது எப்படி இருக்குன்னா அந்த இருக்கிற நேரம் வரைக்கும் நிர்வாகம் இருக்கும். இந்த அம்மா வந்து வெளியில போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா நாலு நாள் பத்து நாள் லீவுன்னு வைங்களேன், குவார்டர்லி எக்ஸாம் வருது, லீவ் விடுறாங்க. இது வந்து ஒரு வாட்ச்மேன் கிடையாது, ஒரு லைட்டு போயிட்டு ஒன்றும் கிடையாது, சுற்றி முள்ளு செடி, எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்கு, ஊருக்கு பக்கத்தில் எதுவும் இல்லை. சாதாரண ஒரு சிமெண்ட்டு இது, அதுக்கு ஒரு டோர் வச்சிருக்காங்க, ஒரு உட்டன் டோரு, அதில் ஒரு பூட்டை போட்டிருக்காங்க. ஒரு வாட்ச்மேன் கிடையாது, ஒரு ஃபுல்லாக வந்து முள்ளு செடியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, அக்கம் பக்கம் யாருமே போக்குவரத்து இல்லாத ஒரு ஏரியா, இருட்டில் வந்து யாருக்குமே ஒண்ணுமே தெரியாத என்ன ஒன்னாலும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஸ்கூலை இந்த ஹெட்மிஸ்டர் அம்மா வந்து ராத்திரியெல்லாம் போய் படுத்துன்னு காவல் காத்து நிற்பாங்களா? It is unfair.
sir இப்போ அந்த பொருட்கள் படிப்பிற்கு மிக முக்கியமான பொருட்கள்.
வாஸ்தவமே
அந்த பொறுப்பை அந்த அதை பாதுகாக்கிறது யாரு சார்?
அதான் சொல்றாரு. போலீஸ் கிட்ட கூடிய அவங்க எல்லாம் வச்சுட்டு கொடுக்குறாங்க. எனக்கு அதுவும் கூட உடன்பாடு இல்லை. போலீஸ்காரங்கிட்ட கொடுத்த மாத்திரம் அவங்க ஒவ்வொரு தடவையும் இதுக்காக நூறு பசங்களுக்காக வந்து நிற்பாங்களா?
சட்டம் ஒழுங்கை பார்க்கணும்.
ஆஹ் அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப பாருங்க, அருண் அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பிறகு மாலையிலும் காலையிலும் வந்து வெளியில தான் இருக்கணுமே ஒழிய ஸ்டேஷன்ல எந்த போலீஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்ஸ்பெக்டர் வரைக்கும் என் பர்மிஷன் வாங்காம அவங்க மேல கேஸை போடலான்னு சொல்லி இப்ப வேற அது வரையும் ஒன்று வந்திருக்கு. அதனால எதுவா இருந்தாலும் அதற்கான ஒரு ரெகுலர் வாட்ச்மேனோ அல்லது ஒரு போலீஸ் அதிகாரியோ அல்லது ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளோ போட்டு அங்கே டியூட்டி போடணும்னு சொல்றாங்க. அது சாத்தியமா இல்லையா அப்படின்றது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தான் இதை எடுக்கணும். அதனால இந்த ரெண்டு பேர் கலைச்செல்விக்கும் சசிகலா ராணிக்கும் இவங்களுடைய பணப்பலனை கொடுக்கணும், ப்ளஸ் அவங்கள வந்து ரிட்டையர்மெண்ட் அனுப்பணும், ப்ளஸ் பென்ஷனை கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு எட்டு இதுவை காணும் தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரம் ரூபாயை கட்டுன்னு சொன்னால் எவன் கட்டுவான்? அந்த அம்மா என்ன அப்படி, அதாவது நான் சொல்றேன், நைட்டில் போகிறாங்க, உடஞ்சி போகுது, உடச்சி எடுத்துன்னு போடுறானுங்க. இந்த அம்மா நைட்டெல்லாம் அங்கே போய் உட்காந்துருக்குமா? அப்போ வீட்டை கவனிக்கிறது யாரு? மொத்தமே ஸ்கூல்லேயே இந்த அம்மா இருந்துச்சுன்னா அது வீடு எதுக்கு? ஆசிரியர்கள் வந்து ஏறக்குறைய கடவுளுக்கு சமமானவர்கள்.
ஆசிரியர்களுடைய அந்த சேவையை அங்கீகரிக்கும் விதமா, அவங்களுக்கு மதிப்பளிக்கும் விதமா அந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு.
எஸ். அது மாத்திரம் இல்ல, ஆசிரியர்களுக்கு வந்து ஒன்லி டீச்சிங் தான், ஒரு பாடம் நடத்துபவர்களே ஒழிய இந்த டியூட்டி பார்க்கறது, இந்த கார்ட் டியூட்டி பார்க்கறது அவங்க வேலை அல்ல அப்படின்னு சொல்லி பட்டு தேவானந்த் மிக தெளிவாக சிறப்பாக இந்த ஆசிரியர்களுக்கு சார்பாக மிக சரியான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாருன்னு நான் சொல்லுவேன்.
அது அதுதான் முதன்மையான பணி. இதனுடைய அரசுக்கும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இது போன்ற திட்டங்களை செய்யறது பாராட்டுக்குரியது.
சார் அது மாத்திரம் எஸ் சார், இது நானும் கூட சொல்ல மறந்தேன். உண்மையாகவே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து அது பயன்பாட்டுக்கு வந்து விட்டது. கவர்மெண்ட் நிறைய செய்யுது, அது பிரைவேட்டா இருந்தாலும் சரி இதுவா இருந்தாலும் சரி. பிரைவேட்னா கூட சரியா இருக்குதோ இல்லையோ, ஆனா கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் நிறையவே செய்கிறது, எல்லாம் கொடுக்குறாங்க,
ஸ்கூல்ல இருந்து புக், ஸ்கூல்ல யூனிஃபார்ம்ல இருந்து, புக்ஸ்ல இருந்து, லேப்டாப்ஸ்ல இருந்து
எல்லாம் கொடுக்குறாங்க. பிளஸ் அந்த பசங்களும் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருக்காங்க. நீட்ல எல்லாம் கூட சில நேரம் ஆஹ் நானும் காலை உணவுக்கு உதவி செய்தேன் என்ற ஒரு அந்த ஷெட்டெல்லாம் போட்டு கொடுத்ததுக்கு ஒரு காரணமாக நான் இருந்திருக்கிறேன்.
இப்போ காலை உணவு திட்டத்திலிருந்து
ஏன்னா எனக்கு படிப்பு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி மாணவர்களை ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஏதாவது ஒரு உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும், வாழ்நாள் வரை இருக்கும் வரை செய்வேன் என்று நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதனால டீச்சர்ஸை டீச்சராக நடத்தணும், அவங்கள வந்து செக்யூரிட்டி கார்டாக நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பட்டு தேவானந்த் அவர்கள் இந்த ஒரு உத்தரவு வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்புக்காக நாம் உண்மையாகவே பாராட்டு தெரிவிக்கிறோம். இல்லைன்னா எத்தனை டீச்சர்ஸ் கஷ்டப்படுவாங்க.
மாண்புமிகு நீதியரசர் நிகழ்ச்சி மூலமா நிகழ்ச்சியின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாங்க சார்.
ஆமாம், எஸ், நிச்சயமாக.
இன்னைக்கு மிக முக்கியமான, குறிப்பா மாணவர்களின் கல்வி சார்ந்து ஆசிரியர்கள் சார்ந்து இரண்டு வழக்குகள் குறித்தும், அது மட்டும் இல்லாம கள்ளுக்கடையை ஏன் திறக்கக்கூடாது, அதுக்கான அதை ஏன் பரிசீலனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த வழக்கு குறித்தும் சட்டப்பூர்வமாக விளக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.